சரவணன் சரவணன் செட்டியார் அவர்கள் முரட்டு பக்தர் முரட்டு பக்தர் ரவி அவர்கள் இந்த வாழ்த்து மொழியை வாழ்த்தி அவருக்கு ஆசி வழங்குவார்.
பாடும் புலவரே, உன் நாவில் சரஸ்வதி நாட்டியம் ஆடுகிறாள். நீயோ நித்தமும் பெருமானை பாடி பெருமை கொள்கிறாய். நீயோ நித்தமும் பெருமானை பாடி பெருமை கொள்கிறாய். கலைமகள் திருமகள் மலைமகள் மூன்று பேரையும், கலைமகள் திருமகள் மலைமகள் மூன்று பேரையும் சேர்த்து தாலாட்டம் பாடும் புலவன் நீ. சேர்ந்து தாலாட்டு பாடும் புலவன் நீ. பேச்சில் வல்லவர் பெருமானின் பக்தன் நீ. பேச்சில் வல்லவர் பெருமானின் பக்தன் நீ. திருப்புல்லானில் உள்ள ஆதிஜெகநாத பெருமானின் அருளால், திருப்புல்லானில் உள்ள ஆதிஜெகநாத பெருமானின் உள்ள அருளால் அன்னையின் வயிற்றில் பிறந்த பெருமாளே நீ வீர் வாழ்க. இப்படிக்கு கு வடிக்கல் சரவணன், பி ஏ மணிநகர், காட்டு பரமக்குடி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரவண பெருமாளுக்கு முக்கியத்துவம்.